மகர ராசி, சனி தசை, புதன் தசை, இந்த இரண்டு தசையில் இருக்கக்கூடிய மகர ராசி நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது. இந்த 2025 4 கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. அதனால் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்தெந்த வயசில் இந்த சனி தசை வரும், புதன் தசை வரும். ஏன்னா ராஜகிரக தசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 தசைகளை அட்டன் பண்ணாலே 50 வயசுக்கு மேலே ஆகிடும். அப்போது 4 கிரக தசைகள் தான் வரும். நீங்கள் வந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய இடத்துல வரும்போது 20 22 வயசுக்கு மேலே ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை, இதுவே 70 வயசு ஆகிடும். இந்த 4 கிரக தசைகளில் ஏதாவது 2 கிரக தசைகள் நல்லா இருந்தாலே உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஒன்று நல்லா இருந்தாலே போதும், நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆகிடலாம். ஆனால் எதுவுமே இல்லைன்னா தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசியில் இது வரைக்கும் நான் நிம்மதியாகவே இல்லை அப்படின்றாங்க. என் வாழ்க்கையில் நான் நிம்மதியை பார்த்ததே இல்லை அப்படின்றாங்க. ஆனால் மகர ராசியில் கொடி கட்டி பறக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நல்ல கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே எல்லாமே சாத்தியம் இல்லை. இப்போ எந்தெந்த வயசில் இந்த சனி பகவான் தசை வரும், புதன் தசை வரும் அப்படின்ட்டு முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு, அதன் பிறகு சனி தசை எப்படி இருக்கும் இந்த 2025 இது எப்படியெல்லாம் பண்ணியிருக்கும், புதன் தசை என்னெல்லாம் பண்ணியிருக்கும், அதன் பிறகு எப்படி ஒரு மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது 54 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும் வரும். 73 வயசுக்கு மேலே புதன் தசை 90 வயசு வரைக்கும் வரும். இது வந்து உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது 40 வயசுலேருந்து இல்லை 46 வயசுலேருந்து 65 அப்படிங்கிறது 70 வயசு வரைக்கும் இந்த சனி தசைங்கிறது வரும். அதன் பிறகு புதன் தசை 75 வயசுலேருந்து 92 வயசு வரைக்கும் புதன் தசை வரும். கிட்டத்தட்ட 50 வயசுக்கு மேலே தான் இந்த சனி தசையும் புதன் தசையும் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய 2 நட்சத்திரக்காரர்களுக்கு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு 40 வயசுக்கு மேலே 59 வயசு வரைக்கும் சனி தசையும், 59 வயசுக்கு மேலே 77 வயசு வரைக்கும் புதன் தசை. இது இந்த வயது காலகட்டத்தில் இந்த தசை வரும். இந்த 40 வயதுக்கு மேலே, அதாவது இளம் வயது காலகட்டத்தில் இல்லை, நீங்கள் படிக்கிற வயசில் கிடையாது இந்த புதன் தசையோ சனி தசையோ. ஆனால் ஏழரை சனி வந்து முதல் சுற்று சனி நீங்கள் 32 வயசுக்குள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அது சம்மந்தமாக 16 வயசுக்குள்ளே ஒரு ஏழரை சனி வந்திருந்தால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களுக்கு வந்து 16 வயசுக்குள்ளே ஒரு ஏழரை சனி வந்து முடிஞ்சிச்சின்னு வச்சிங்களேன், சின்ன வயசில் உங்களுடைய அனுபவ வயதில் நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னாக்கா 16 வயசுக்குள்ளே முடிஞ்சிருக்கும். அந்த சனி பகவான், அந்த முதல் சுற்று சனி அப்படிங்கிறது உங்களுடைய தாய் தகப்பனாருக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துருக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஒரு சில பேருக்கு வந்து நிறைய கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. கஷ்டத்தை ரேர் தான், ரொம்ப ரேர் தான். எனக்கு தெரிஞ்சு 16 வயசுக்குள்ளே வரக்கூடிய ஏழரை சனி அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுத்துருக்கு. நல்ல பலன்களை அது கண்டிப்பாக கொடுக்கும். 16 வயசுக்கு மேலே வருது இல்லையா அந்த முதல் சுற்று சனி அப்படிங்கிறது, அது என்ன மாதிரியான தசைகளை வந்தாலும் சரி, யோகா தசையில் வந்தால் கூட சரி. அதனால் முதல் சுற்று சனி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ 40 வயசுக்கு மேலே இரண்டாவது சுற்று சனி, நீங்கள் எந்த வயசில் இருக்கிறீங்களோ இரண்டாவது சுற்று சனி. இதில் சனி தசை. சனி தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா அப்படின்னா செய்யும். உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து தான் அது செய்யும். அதுக்காக மகர ராசி, ராசியாதிபதி, லக்னாதிபதி இவர் வந்து கெடுக்க மாட்டார் அப்படின்லாம் கிடையாது. அது நல்ல ஆதிபத்தியத்தோடு உக்காஞ்சாதான் அது நல்லது செய்யும். அதாவது இந்த லக்னமாக இருந்தால் 6, 8, 12 மறையக்கூடாது. சூரியனோட போய் அசங்கமாகக்கூடாது, சூரியனோட சேரக்கூடாது, ராகு கேதுக்களோட சேரக்கூடாது. சேராமல் உங்கள் ஜாதகத்தில் இருந்திருந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்கலாம் இந்த லக்னத்தில் இருந்தால். இதே வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் இந்த சனி பகவான் யோகராக வந்து யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் இந்த சனி தசைங்கிறது நல்லது செஞ்சுட்டு வரலாம். அப்படி இல்லை அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்துச்சு, இப்போ ரிஷப லக்னம், துலா லக்னம், இதுக்கெல்லாம் யோகர் அவர். அதே மாதிரி புதனோட வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா லக்னமும் மிதுன லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் தான். இரண்டு ஆதிபத்தியத்துக்கு வர்றதுனால, ஏன்னா அஷ்டமாதிபதியாகவும் வருவார் மிதுன லக்னத்துக்கு. இப்போ அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்கணும். ஏன்னா தசை அப்படிங்கிறது சனி தசை. அவரே வாத்தியார், அவரே தலைமை ஆசிரியர், அப்படி தான் எடுத்துக்கணும். அந்த ஸ்கூலோட எல்லாமே அவர் தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். அப்போ எப்படி இருக்கும் அவரோட ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அஷ்டமாதிபதி அப்படின்னா, அதாவது மிதுன லக்னத்துக்கு. கன்னியா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5 குடையவர் 6ஆம் அதிபதி. 6ங்கிறது கெடுபலன்களை செய்யக்கூடிய இடம். ஒரு பாவத்துக்கு வந்து அந்த அதிபதியாக வர்றதுனால இன்னொரு பாவத்துக்கு யோகாதிபதியாக வர்றார். அப்போ இரண்டு பாவத்துக்கும் அவர் பலன்களை கொடுக்கணும். தசையில் எப்படி கொடுப்பாரு? சனி தசையில் எப்படி கொடுப்பாரு? எப்படி இருந்தால் கொடுப்பார்? மறையாமல் இருந்தால் ஓகே, சுபத்துவமாக இருந்தால் ஓகே, ஓரளவுக்கு மாற்றங்களை பார்த்துருக்கலாம். அதே மறைஞ்சிருந்துச்சுனாக்கா அதனுடைய பலன்கள் வேற மாதிரி கிடைச்சிருக்கும், நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இது வந்து ஏழரை சனியில் கிடையாது. ஏழரை சனிக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துன்னு இருக்கும். ஏழரை சனிக்கு முன்னாடி இந்த சனி தசையில் நான் நல்லா இருந்தேங்க. 2018க்கு முன்னாடி எனக்கு 2011லேருந்து சனி தசை நடக்குதுங்க, நல்லா போயிட்டுருக்கு, நல்ல வருமானம், நல்ல பிஸ்னஸ். ஏன்னா இந்த லக்னங்களுக்கெல்லாம் கெடுக்க மாட்டார். இந்த லக்னங்களுக்கு முடிஞ்ச அளவு கொடுக்கறதான் பார்ப்பார். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு, திருமண வாழ்க்கை எல்லாமே.
நீங்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடியது, நீங்கள் வந்து இப்போதைக்கு நீங்கள் எந்த பாதையில் போகிறீங்களோ அந்த பாதை எல்லாமே நல்லா தான் இருந்திருக்கும் உங்களுக்கு. 2011, 12, 10 எல்லாம் சனி தசை உங்களுக்கு ஆரம்பித்து போயிருந்தா ஒரு சில பேருக்கு உங்கள் வயது காலகட்டத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சனி தசையை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். இல்லை ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி சனி தசை ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் 2018 ஏழரை சனி வந்துச்சுனாக்கா சனி தசையில் அப்படியே டவுன் ஆகிருக்கும், டோட்டலாக ஸ்பாயிலாக இருக்கும். அந்த இடமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது தொழிலில் இருக்கிறவங்க தான் நிறைய பாதிச்சிருப்பீங்க. மாசம்பளத்தில் இருக்கிறவங்க வளர்ச்சி இருக்காது, வேலை வாய்ப்பு ஏதோ ஒன்று போயிட்டுருக்கும், ஆனால் வளர்ச்சி இருந்திருக்காது. அந்த வளர்ச்சியில் பெருசாக நீங்கள் வேலை வாய்ப்பில் பெருசாக முன்னேற்றத்தை பார்த்துருக்க முடியாது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக, ஆனால் நீங்கள் அப்படியே இருந்திருக்கணும் அப்படின்னு கிடையாது. அப்படி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிருக்கும். அப்படியே இருந்தால் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு சரி வளர்ச்சி இல்லை ஒன்றும் இல்லை ஏதோ வேலை போயிட்டுருக்குன்னா கூட பரவாயில்ல. அதிலிருந்து வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், வேலையும் கொஞ்சம் பாதிச்சிருக்கும், வேலை மாற்றம் இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து மதிப்பு மரியாதை இருக்காது. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா திறமையே இல்லைன்னா கூட அவங்க நல்ல ஒரு டெவலப் ஆகிடுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படியே இருப்பீங்க. அது மாதிரியான ஒரு தோரணையை கொடுத்துருக்கோம், தோற்றத்தை கொடுத்துருக்கோம், ஃபீலிங்கை கொடுத்துருக்கோம். இது மாதிரி இந்த சனி தசையில் மாட்டிருப்பீங்க. சிம்ம லக்கணம், கடக லக்கணம், அதில் அதை செவ்வாயோட லக்கணம்னு சொல்லக்கூடிய மேஷ லக்கணம், விருச்சிக லக்கணம், இந்த லக்கணமாக வந்தாலும் சரி, இல்லை கும்ப லக்கணம், இல்லை மகர லக்கணம், எந்த லக்கணமாக வந்தாலும் சரி, இதாவது சனி பகவான் வந்து செவ்வாயோட லக்கணம் வச்சுப்போம். இந்த செவ்வாயோட லக்கணங்களுக்கு இல்லை செவ்வாய் நன்மை செய்யக்கூடிய லக்கணங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்து, அதாவது மறைவாடங்களில் இருந்துச்சுனாக்கா யோகத்தை கொடுத்துட்டே இருந்திருக்கும். 3, 6, 10, 11 இருந்துச்சுனாக்கா சனி பகவான் யோகத்தை கொடுத்துருக்கும், அள்ளி கொடுத்துருக்கும். சனி தசை உங்கள் லக்கணத்துக்கு நல்லதே செய்யாதே, நல்லா கொடுக்குதே, நல்லா இருக்கிறீங்களே அப்படின்னு கூட ஒரு சில பேர் நினச்சிருக்கலாம், நீங்களே நினச்சிருக்கலாம் சனி தசையில நல்ல ஒரு லைஃப் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அந்த லக்னங்களுக்கும் இந்த ஏழரை சனி அப்படியே டோட்டலாக உல்டாவாக மாறி இருக்கும், தலைகீழாக மாறி இருக்கும். ஒரு பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் திரும்பி வந்திருக்காது. ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடன் திரும்பி கட்டியிருக்க முடியாது. ஒரு பிஸ்னஸ்ஸு அப்படியே லாக் ஆகிருக்கும், அப்படியே வேலை மாறி இருக்கும், இல்லைனாக்கா பிஸ்னஸ் மாறி இருக்கும். அந்த பிஸ்னஸ் அன்றைக்கி உக்காந்துட்டு தான் இன்றைக்கி வரைக்கும் எந்திரிக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டத்தை, ஏன்னா ரொம்பலாம் உடனே உடனே லாக் பண்ண மாட்டார், உடனே லாக் பண்ணாது, கொஞ்சம் கொஞ்சமாக லாக் ஆகும். அது மாதிரியான கஷ்டங்களை இந்த சனி பகவான் கொடுத்துருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ 2025 இதெல்லாம் நடந்தது. இந்த 2025 இந்த சனி தசை அப்படியே தொடர ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படின்னாக்கா அந்த நல்ல பலன்கள் தொடர ஆரம்பிக்கும். சனி தசைக்கு முன்னாடி நல்ல பலன்களை நான் அனுபவிச்சுட்டு வந்தேன் அப்படின்னாக்கா அந்த பலன்கள் இப்போ கிடைக்கும். உடனே அந்த கடன் பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பசங்க மூலியமாக இருந்து வந்த பிரச்சனைகள், அது இல்லாத சொத்து பத்து ரீதியாக பிரச்சனைகள், வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் சால்வ் ஆகும். எல்லாமே சாதகமான சூழ்நிலையில் நீங்கள் அனுபவிக்கலாம்.
எப்படி பார்த்தாலும் இந்த சனி தசையில் ஒரு பூர்வீக சொத்துல பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள், பசங்க சொல் பேச்சு கேட்டிருக்காது, எல்லாமே இப்போ கிளியர் ஆகும், டோட்டலாக மாறும். சொந்த பந்தங்கள் எல்லாமே சேர்ந்து வந்து நல்ல ஒரு அரவணைப்பை கொடுப்பாங்க. இப்போ சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பிரிஞ்சு போன சொந்தங்கள், பிரிந்து போன நண்பர்கள், உங்களுக்கு பிஸ்னஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட, அதாவது வியாபாரத்தில் ப்ராப்ளம் இருந்தால் கூட, வேலை ரீதியாக ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த வேலை கிடைக்கும். அந்த வேலையில் வந்து தோய்வுகள் இருக்காது. கடன் அடையும், உடனடியாக கடன் அடையும். அது மட்டும்தான் இந்த நிறைய பேருக்கு கஷ்டமே. நிறைய கடன் இருக்குங்க. இது மாதிரி வந்து ஒரு வீடு வாங்கி போட்டால் லோனில், அதை லோன் கட்ட முடியாமல் வேலை போயிடுச்சு அப்படின்னா இப்போ உடனடியாக அந்த வேலை கிடைக்கும். அந்த வேலைக்கு உண்டான உயர்வு கிடைக்கும். இப்போ வந்து அந்த கடன் அடையக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும் இந்த சனி தசையில். சனி தசை 90% பேருக்கு நல்லது செய்யாது தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் மேற்கொண்டு 2025 இப்போ ஏழரை சனி விடுதலை அப்படின்னாக்கா மகர ராசிக்கு ஒரு புயல்ல இருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. புயல் வந்து கரையை கடந்துச்சு, வேற ஒரு மாநிலத்துக்கு போயிடுச்சுனாக்கா எப்படி இருக்கும் உங்களுக்கு? மழை விட்ட மாதிரி இருக்கும், லைட்டாக சன்லைட் வர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பிரகாசமாக ஆரம்பிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வெளிச்சத்துக்கு வருவீங்க. வேலையில் சரி, தொழிலில் சரி, இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த சனி தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதுனாக்கா ஜீவசமாதிகள், அதாவது சித்தர்களோட ஜீவசமாதிகள், நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது, நூற்றுக்கணக்காக இருக்குது, நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது. குறைஞ்சது 18 ஜீவசமாதிகள் நீங்கள் போயிட்டு வாங்க. இது வந்து உடனே உங்களுக்கு இந்த சனி தசையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கெடுபலன்கள் கொஞ்சம் கம்மியாகும். குலதெய்வத்தை வழிபடுங்க. அடுத்து புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் நன்மை செய்யுமா அப்படின்னாக்கா நன்மை செய்யாதுன்னு சொல்ல முடியாது, நன்மை செய்யும். ஏன்னா 6ஆம் அதிபதி மட்டும் இல்லை, அவர் 9ஆம் அதிபதி, பாகிஸ்தான் அதிபதி. பாகிஸ்தான் அதிபதி வேற எந்த பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட, கெடுபலன்கள் செய்யக்கூடிய பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட நல்ல பலன்களை செஞ்சிடும் அதனோட தசையில. இருந்தாலும் இந்த புதன் தசையில உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை கொடுத்துருக்குன்னாக்கா, ஒன்று நோயை கொடுத்துருக்கும், இல்லைன்னா கடனை கொடுத்துருக்கும். கடன் இல்லாத நபரே கிடையாது இந்த புதன் தசையில. ஏன்னா 6ஆம் அதிபதி அவர் பாகிஸ்தான் அதிபதி. உங்களுக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு உண்டான ஒரு பலன்களை கொடுக்கும் இந்த ஏழரை சனியில. ஏன்னா செகண்ட் ரவுண்ட் இல்லையா, பொங்கு சனி இல்லையா, இதில் கொடுத்தே ஆகணும் சனி பகவான். இது வந்து மாற்று கருத்தே கிடையாது. கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்து கடனை கொடுத்துருவார். ஏன்னா இன்னொரு பாவத்துக்கும் அவர் கொடுக்கணும். புத பகவானுக்கு வந்து 2 ஆதிபத்தியத்துக்கும் இந்த சனி பகவான் கொடுக்கணும். இந்த ஏழரை சனியில் 2018க்கு பிறகு பாகிஸ்தானத்துக்கு உண்டான பலனையும் இந்த சனி பகவான் கொடுக்கணும், 6க்கு உண்டான பலனையும் இந்த சனி பகவான் கொடுக்கணும். ஆனால் 6க்கு உண்டான பலன்களை தான் அதிகமாக கொடுப்பார். ஒன்று நோயை கொடுத்துருப்பார், இல்லைன்னா கடனை கொடுத்துருப்பார். எப்படி பார்த்தாலும் இந்த நோயில் விழுந்திருப்பீங்க, ஏதாவது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி. உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் அடிக்கடி ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஏதாவது மருத்துவத்துக்கு போயிட்டே இருப்பாங்க.
டாக்டர் செலவு வச்சுட்டே இருக்கும் ஒன்று. அப்படி இல்லைன்னா உடம்பு டயர்டாக இருக்கும், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. முன்ன மாதிரி வேகமாக வேலை பார்த்துருக்க மாட்டாங்க. வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் கூட பெருசாக முன்ன மாதிரி வேலை பார்த்துருக்க முடியாது. முன்னெல்லாம் சுறுசுறுப்பாக இருந்திருப்பாங்க, இப்போ சுறுசுறுப்பு இருக்காது. மந்த நிலை, ரொம்ப தோய்வாக இருக்கிறது, அது மாதிரி இருக்கும். உடல்நிலை சம்மந்தமாக அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இது மாதிரி கொடுத்துருக்கோம். பிஸ்னஸில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு கடனை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சனி பகவான் இல்லை, புதன், இந்த புதன் தசையில் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட ஒரு இடம் வாங்க வச்சு அந்த இடத்துக்கு லோன் கட்டுற மாதிரி ஒரு கடனை கொடுத்துருக்கும். அதுக்கு பேர் சுப கடன்கள். இந்த சுப கடன்களையாவது அதிகமாக கொடுத்துருக்கும் இந்த புதன் தசையில். அதனால் இந்த புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் எப்படி இருக்கும், இந்த கெடுபலன்கள் செஞ்சிச்சு அப்படின்னாக்கா, உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா புதன் பகவான் நல்ல யோகத்தை கொடுத்துருக்கு, நல்ல ஒரு வருமானத்தையே, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ் எல்லாமே கொடுத்துருக்கும். அவயோகம் அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் யோகம் செய்யக்கூடிய கிரகம் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் சூரியனோடவே இது இந்த கிரகங்கள் இருக்கும். அதாவது சுக்கிரனும் புதனும் சூரியனோடவே சுற்றின்னு இருக்கும். முக்கூட்டு கிரகங்கள்னா அது சூரியன், புதன், சுக்கிரன் தான். அடிக்கடி போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூரியனோட போய் அடிக்கடி ஒன்று வக்கரமாயிடும், அப்படி இல்லைனாக்கா மறைவு ஸ்தானத்தில், அதாவது சூரியனுக்கு பின்னாடி அஸ்தங்கம் ஆயிடும். இந்த அஸ்தங்கம் அப்படிங்கிறது முன் அஸ்தங்கம் பின் அஸ்தங்கம்னு இருக்குது. நீங்கள் சூரியனோட டிகிரி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சூரியனுக்கு மைனஸ்ல இருந்ததுனாக்கா, அதாவது சூரியன்லேருந்து கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருந்தால், இந்த அஸ்தங்கமாகி இருந்தால், பக்கத்தில் ஒரு 5 டிகிரி 6 டிகிரி அஸ்தங்கமாகி இருந்தால் இந்த புத பகவான் இது வந்து முன் அஸ்தங்கம். அதே மைனஸ்ல இருந்துச்சுனாக்கா பின் அஸ்தங்கம். ஒரு 5 டிகிரி 6 டிகிரி மைனஸ்ல இருந்துச்சுனாக்கா பின் அஸ்தங்கம். பின் அஸ்தங்கம் அப்படிங்கிறது பெருசாக நல்ல பலன்களை கொடுக்காது. முன் அஸ்தங்கம் கூட பரவாயில்ல பெருசாக, ஏன்னா சூரியனை விட்டு விலகி வராரு, அந்த பவர் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்றதுனால அந்த புதனுடைய காரகத்துவம் உங்களுக்கு சீராக தான் வேலை செய்யும். ஆனால் கம்மியாக வேலை செய்யும், பரவாயில்ல அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த தசையில் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வக்கரமாகவோ இல்லை வேற ஒரு நட்சத்திரம், அதாவது யோகாதிபதி நட்சத்திரம் இல்லாமல் அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம், அப்படி இல்லைனாக்கா ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலோ அந்த டோட்டலாக அந்த புதன் தசையை வேலை செய்யாது. அப்படி இருக்கும்போது இப்போ ஏழரை சனி பொங்கு சனி வந்தாலும் வேலை செய்யாது. அது என்ன இருக்கோ அதுதான் எக்ஸ்ட்ரா பிளேஸ் ஆகும். பொங்கு சனின்னு வரும்போது என்ன மாதிரியான தசை நடக்குதோ அது 10 மடங்கு பெருக ஆரம்பிக்கும். யோக தசை நடந்துச்சுனாக்கா யோக தசை, அதாவது யோகம் செய்யக்கூடிய இடத்துல இது வந்து மறைமுக சுப தொடர்புன்னு பேர். மறைஞ்சி அதனோட காரகத்துவத்தை இழந்தாலும் அந்த புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை செய்து கொண்டு இருந்தால், ஆனால் பொங்கு சனியில் அது வேலை செய்யாது, அப்படி இருக்கும். மூன்றாவது சுற்று சனியாக இருந்தாலும் அதே நிலைமை தான். அதே வந்து சுப ஆதிபத்தியம் வாங்கி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத லெவலுக்கு இருந்துச்சுனாக்கா, இந்த புத பகவான் உங்களுக்கு நன்மையும் செய்திருக்கும். உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு வளர்ச்சி நல்லா இருந்திருக்கும். அந்த டைமில் வந்து ஒரு பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்ததுனாக்கா அந்த பூர்வீக சொத்துலேருந்து வெளியே வருவீங்க. அதில் லாபம், ஏதோ ஒரு வருமானம் வர்றது, சொத்து வந்து சேர்றது, மாமியார் வீட்டு சொத்து, அப்படி இல்லைனாக்கா வருமானம் வர்ற அளவுக்கு ஏதோ ஒன்று கொடுத்துருக்கும். ஏழரையில் ரெண்டுமே கொடுத்துருக்கும். மன அழுத்தத்தையும் கொடுத்துருக்கும், ஆனால் இது மாதிரி வருமானத்தையும் கொடுத்துருக்கும். இப்போ இந்த 2025 உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். இஎம்ஐ, லோன், இது மாதிரி நிறைய கஷ்டங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த கஷ்டங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். இப்போ நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த நோய் நொடியிலேருந்து வெளியே வருவீங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இப்போ வீடு கட்டி குறையா இருக்கா, அந்த குறைய நிவர்த்தி பண்ணலாம். இப்போ ஏழரை சனி விடுதலை ஆன பிறகு உடனே வீட்டுக்கு ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறது நல்லது. குலதெய்வ பூஜையை அனுசரிக்கிறது நல்லது. இதே மாதிரி புதன் தசையில் உங்களுக்கு ரொம்ப பாதிச்சிருக்கு, வக்கரமாக இருக்குது, அஸ்தங்கமாக இருக்குது அப்படின்னாக்கா இதே சித்தர்களோட ஜீவ சமாதி நீங்கள் போயிட்டு வரலாம். சனி தசைக்கும் இதுதான், புதன் தசைக்கும் இதுதான். ஏன்னா இது சனியோட வீடு அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் ஒரு சில நல்ல ஒரு மேன்மை இருக்கும். உங்களுடைய கர்ம அடிப்படையில் கொடுப்பனை இருக்கும். இருந்தாலும் சித்தர்களோட வழிபாடுங்கிறது சிறப்பு. அதனால் புதன் தசை அப்படிங்கிறது இந்த 2025 நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. திடீர் வளர்ச்சி, குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது, இது மாதிரி நிறைய நல்ல ஒரு மேன்மைகளை அதிகமாக பார்க்கலாம். நன்றி.